Vijay டெலிவிஷனில் டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்க வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியல் கூடிய சீக்கிரம் முடிய போது. இந்த நியூஸை டீம் மெம்பர்ஸே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் டே ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த சில பியூட்டிஃபுல்லான ஃபோட்டோஸை ஷேர் பண்ணி லாஸ்ட் டே ஆஃப் வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியல் அப்படின்னுட்டு இந்த photos எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியல் முடிய போது, அற்புதமான மனிதர் கூட ஒரு ஸ்னாப் அப்படின்னுட்டு இந்த ஃபோட்டோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியல் ரொம்பவே எதிர்பார்ப்போட ஆரம்பித்த சீரியல். திரவியம்க்கு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருக்காங்க. திரவியம் அர்ஜுன் அப்படின்ற கேரக்டரில் நடிச்சிட்டு இருந்தாரு. ரீசண்டாக அர்ஜுன் அப்படின்ற கேரக்டரை எவ்வளோ டேமேஜ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு டேமேஜ் பண்ணிட்டாங்க. அதுலேருந்து ஃபேன்ஸ் எல்லாருமே அர்ஜுன் கேரக்டரை ஏன் இப்படி டேமேஜ் பண்ணிட்டுருக்கீங்க, தயவுசெய்து சீரியலை முடிங்க அப்படின்னுட்டு ஃபேன்ஸ் எல்லாருமே ஒரு ரெக்வஸ்ட்டே வச்சுட்டு இருந்தாங்க. அதனால என்னமோ தெரியல, சீரியலை இப்போ முடிக்க போகிறாங்க. சீரியல் இவ்வளோ சீக்கிரம் முடியும் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. ஒன் லாஸ்ட் டைம் அஜய் அப்படின்னுட்டு இந்த ஃபோட்டோவை சுகேஷ் ஷேர் பண்ணியிருக்காரு. சீரியல் முடிய போகிற நியூஸ் இப்போ ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு. ஃபேன்ஸ் எல்லாருமே சீரியல் முடிக்கிறதுக்கு முன்னாடியாவது அர்ஜுனோட கேரக்டரை கொஞ்சம் நல்லத்தனமாக கொண்டு போங்க அப்படின்னுட்டு அவங்களோட ரெக்வஸ்ட்டை வச்சுட்ருக்காங்க. எண்ட் ஆஃப் அன் எரா அப்படின்னுட்டு லாஸ்ட் டே ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த இந்த ஃபோட்டோவையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. விஜய் டெலிவிஷனில் ரொம்பவே சூப்பராக போயிட்டு இருந்த வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியல் கூடிய சீக்கிரம் முடிய போது. லாஸ்ட் டே ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த சில மெமரிஸையும் ஃபேன்ஸ் கூட ஒர்க் பண்ணுற ஆர்டிஸ்ட் எல்லாருமே ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலை எவ்வளோ பேர் மிஸ் பண்ண போகிறீங்க? அதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.